அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்லிருந்து. உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருஷத்துல ஒரு நல்ல மாற்றம் இந்த வருஷம் எப்படின்னு பார்ப்போம். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா சிறப்புகளுமே ஒரு அம்சமான சிறப்பு உங்களுக்கு உண்டு. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மகரம் என்பது முதலை. இந்த முதலை எப்போ வந்து எது கிடைக்கும்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கும். வந்தோடனே கவக்குன்னு கவிரும். அது போலதான் சமயம் வரும்போது இவங்க டக்குன்னு நீங்க சாதிச்சுக்கணும். இது ஒரு நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் எப்ப கிடைக்குதோ அப்ப பார்த்து நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு சக்தியை நீங்க உருவாக்கி வச்சுக்கங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் கட்டாயம் உண்டு. இதை நீங்க செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில குலதெய்வ அனுகிரகம் இந்த வருஷம் உங்களுக்கு தேடி வரும். தொழில் வந்து புதுப்பிச்சு பெரிய லெவல்ல உலகத்துல கொண்டு வருவீங்க. பேர் புகழ் அந்தஸ்தெல்லாம் நடக்கும். சமுதாயத்துல பதவி உங்களுக்கு கண்டிப்பா வரும். இந்த வருஷத்துல எத்தனைதான் நீங்க காசு பணத்தை நீங்க தேடி வச்சிருந்தாலும் சொந்த வீடு கட்டி அதுல கிரகப்பிரவேசனம் பண்ணி அதன் மூலியமா உங்களுக்கு பேரு புகழ் கிடைக்கும். இந்த வீட்டுல வந்து சுபகாரியங்கள் கைகூடி வரும். திருமண காரியங்கள் நல்ல விதமா நடக்கும். கரு உருவாகாம இருக்கக்கூடியவங்களுக்கு கரு கண்டிப்பா உருவாகும். தெய்வ அனுகூலம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். இந்த வருஷத்துல உங்களுடைய ராசி மகர ராசி. மகர ராசியில சனி ஆட்சியா இருக்கிறதுனால ஜென்ம சனியாக இருப்பதனால் படாத கஷ்டங்கள் என்ன பட்டிருந்தாலும் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கட்டாயமா கொடுத்தே தீரும். எல்லா தெய்வ அனுகிரகங்களும் உங்க ராசிக்கு கட்டாயம் வந்து சேரும். இந்த வருஷம் யாருடைய சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. இந்த வருஷத்துல கூட்டு தொழில் உங்களுக்கு இந்த வருஷம் நீங்க செய்யாதீங்க. ஜென்மச்சனி இந்த வருஷத்துல ஜென்மச்சனி இருக்க வரைக்கும் அப்படி ஒரு கூட்டு தொழில் செய்தால் அது லாபங்கள் பெருசா வராம அப்படியே நின்று போயிடும். அதனால கூட்டு தொழில் செய்யாம இந்த ஜென்மச்சனி கடந்ததுக்கு அப்புறம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கூட்டு தொழிலெல்லாம் ஜாதகம் பார்த்து செய்யலாம். அது வரைக்கும் இந்த பொறுமையாக இருக்கணும். அதே போல மகர ராசிக்காரர்களுக்கு மகரம் என்பது முதலை. இந்த முதலைக்கு வந்து உணவு வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும். சனீஸ்வரன் கோயில்ல போய் தேங்காய் பழம், பூமாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. திருநள்ளாறு கோயிலுக்கு வாழ்க்கையில ஒரு முறை நீங்க போயிட்டு வாங்க. குச்சனூர் ஒரு முறை நீங்க போயிட்டு வாங்க. இதெல்லாம் போயிட்டு வந்தாலே இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புத்தாண்டிலே ஒரு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். ஏற்கனவே நீங்க வாழ்க்கையில எல்லா கஷ்டத்தையும் நீங்க தாண்டி வந்தாச்சு. இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில மழை போல வந்தாலும் பனி போல நீங்க கூடிய ஒரே யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. கண்டிப்பா இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சபடி எல்லா காரியமும் நல்ல விதமா நடக்கும். இந்த ஆலய வழிபாடு செஞ்சுட்டு முதியோர்களுக்கு ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை வளம் பெறும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. subam marimuthu, திருப்பூர்ல.